கதறி அழுத sowmiya anbumani ஐம்பது ஆண்டு கால கனவு நனவானதாக நெகிழ்ச்சி. பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மனைவி sowmiya anbumani சபரிமலை ஐயப்பன் கோவிலில் சுவாமி தரிசனமும் செய்துள்ளார். ஐம்பது வருட கனவு நிறைவேறியதாக அவர் எக்ஸ் தளத்திலும் பதிவிட்டுள்ளார். உலக புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றுதான் சபரிமலை ஐயப்பன் கோவில். இந்த கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். அதுவும் கார்த்திகை மாதம் வந்துவிட்டால் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து பக்தர்கள் விரதத்தை துவக்குவது வழக்கம். குறிப்பாக ஆண்டுதோறும் தை மாதம் நடைபெறும் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜை காலகட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்களும் பங்கேற்பது வழக்கம். அதே போன்று அனைத்து மாதம் துவக்கத்திலும் நடை திறப்பது வழக்கமாக உள்ளது. குறிப்பாக மாசி பங்குனி போன்ற மாதங்களில் கூட்டம் குறைவாக இருக்கும் என்பதால் அரசியல் பிரமுகர்கள் மற்றும் சினிமா பிரமுகர்கள் ஏராளமானோர் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று தரிசிப்பது வழக்கமாகவும் உள்ளது. ஆகையால் இந்த மாதங்களில் மாலை அணிந்து ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தும் வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தின் முக்கிய கட்சியான பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மனைவியும் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவருமான sowmiya anbumani சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் sowmiya anbumani பதினெட்டு படி ஏறுவதற்கு முன்பாக பயபக்தியுடன் மனமுருகி பதினெட்டு படிகளை வணங்கி ஆனந்த கண்ணீருடன் ஏறும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பாக anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், அப்படி சபரிமலையில் பதினெட்டாம் படியேறி சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்பது என் சிறு வயது கனவு. ஐம்பது ஆண்டு கால வேண்டுதல் நிறைவேறியுள்ளது. சுவாமியே சரணமையப்பா என்றும் பதிவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.